மிதுனராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசத்துல அறிவையும் சரி, அறிவுரையும் சரி, மதிப்பும் சரி, மதிப்புரையும் சரி, செழிப்பும் சரி, செல்வுரையும் சரி, எல்லா உரையும் உங்களுக்கு உரித்தாகுக, எல்லா ஞானமும் உங்களுக்கு உரித்தாகுக. மிதுனம் ஜெயிக்க முடியாத ராசி, யாராலையும் வெற்றி கொள்ள முடியாத ராசி மிதுன ராசி, யாராலையும் களவாடப்படாத ராசி மிதுன ராசி, யாராலையும் கொள்ளையடிக்கப்படாத ராசி மிதுன ராசி, திருடப்படாத ராசி மிதுன ராசி. அவ்வளவு உயர்வானதுக்கு காரணம் படிப்பு, கல்வி. படிப்பு உரியது, கல்விக்கு உரியது, அறிவுக்கு உரியது, ஜீவனுக்கு உரியது, முக்திக்கு உரியது, சகோதரத்துவத்துக்கு உரியது. அப்ப அப்படிப்பட்ட மிதுனராசி அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க ராசிக்கு சனி 10ல இருக்கார், ராசிநாதன் உங்களுக்கு 2ல இருக்கார். அப்ப இந்த மாசத்துல குறைவில்லாத வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். உங்க தசாபத்தியை பார்த்துக்க, உங்க தசாபத்தியை மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டா நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு இது ஒரு மகத்தான மாசமாக அமையும். ஏன்னா உங்க ஜனன ஜாதகம் முக்கியம். உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க பாருங்க, தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்க தொழில், அதை நான் சொல்லிட்டேன், மதிப்புரை, பொலிப்புரை, பொழிப்புரை, அறிவுரை, ஞான உரை, பார்த்தீங்களா, ஞான பீடம், பத்மபீடம் எல்லாம் நீங்க தான். பெருமாளுக்குரிய இடம் இல்லையா? மிதுனம் இல்லையா? பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் இல்லையா? அச்சுதா அமரரே இல்லையா? அப்படிப்பட்ட இடத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா அப்ப ஜோதிடத்துறைக்கு தந்தை நீங்க தான், ஜோதிடத்துக்கு தந்தை குரு நீங்க தான், பெருமாள் தான். யார எந்த இடத்துல எப்படியெல்லாம் செய்யணுங்கிறது சிவனுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, மாமனுக்கு தெரியும். எந்த இடத்துல என்ன செஞ்சா எது தோல்வி எது வெற்றிங்கிற நிர்ணயம் பண்ணக்கூடிய அருள் அப்பாவுக்கு இல்ல, மாமாவுக்கு தான், பரமாத்மாவுக்கு தான். அதனால மிதுன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஒரு நல்ல மதிப்புக்குரிய மாசமாக, மதிப்புரைக்குரிய மாசமாக, அறிவுக்குரிய மாசமாக, அறிவுரைக்குரிய மாசமாக இருக்கும். டெஃபினட்டா, ப்ராமிஸா. உங்க தசா பத்திய பார்த்துக்க. ஏன்னா காலபுருஷனுக்கு கோச்சாரத்துல உங்களுக்கு எல்லா கஷ்டமும் முடிஞ்சிருச்சு. 7.5 8 இல்லை. ராசிநாதன் 2ல இருக்காரு, தனகாரனா மாறி இருக்காரு. அதனால இது ஒரு என்னைக்குமே ஒரு நல்ல டயத்தை பயன்படுத்திக்கிறலன்னா நம்ம மாதிரி சொல்ல முடியாது. நம்ம பயன்படுத்திக்கிறோம், கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. ரைட், வாழ்த்துக்கள்.